வணக்கம் நண்பர்களே, நீங்க முத முதல்ல எப்ப gulabjaamun சாப்பிட்டீங்க ஞாபகம் இருக்கா? அந்த குலாப் ஜாமுனை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? எனக்கு என்னோட சின்ன வயசுல நடந்த ஒரு விஷயம் தான் ஞாபகம் வரும். ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்து ஒரு jamun பாக்கெட்டை வாங்கி சாப்பிட நான் ஒரு வாரம் வெயிட் பண்ணுவேங்க. எங்க பெரியப்பா ஒரு பெட்டி கடை வச்சு நடத்திட்டு வந்தாரு. கடையில புதுசா குலாப் ஜாமுனை விற்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பாக்கெட்ல பத்து jamun இருக்கும். ஆரம்பிச்ச மொத நாளே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஒரு பாக்கெட்டை ஓபன் பண்ணி எல்லாருக்கும் ஒரு ஒரு பீஸ் கொடுத்தாங்க. எனக்கு அதோட டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனா அடுத்த பீஸ் கேட்கறதுக்குள்ள எல்லாம் தீந்து போச்சு. அடுத்து சாம்பிள் கேட்டா வடிவேலு சாரை பிடிச்ச மாதிரி என்னையும் பிடிச்சிடுவாங்க. அதனால காசு கொடுத்து வாங்கி சாப்பிடலான்னு முடிவு பண்ணேன். அதுக்காக ஒரு வாரம் வேலை பார்த்து கிடைச்ச வருமானத்துல அஞ்சு ரூபாவை கொண்டு போய் கொடுத்து மொத்த பாக்கெட்டையும் வாங்கிட்டேன். அடுத்து என்ன, jamun வேட்டை தான். ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். அப்படியே முழுசா சாப்பிட்டா உன்னால சாப்பிட முடியாது, நான் செஞ்சு கொடுக்குற மாதிரி சாப்பிட்டேன்னா நீயே ஃபுல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி என்னோட பெரியப்பா எல்லா ஜாமுனையும் ஒரு சின்ன பாத்திரத்துல போட்டு அதை அப்படியே உடைச்சி அது கூடவே ஜீராவை எல்லாம் ஊத்தி ஒரு கலக்கு கலக்கி கொடுத்தாங்க. எல்லாமே எனக்கு தானா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிச்சேன். ஸ்டார்டிங்ல எல்லாம் நல்லா தாங்க இருந்தது. ஆனா அந்த கிண்ணத்துல இருந்த மொத்த ஜாமுனையும் முடிக்கும் போது அச்சோ முடியலடா சாமி அப்படின்ற மாதிரி இருந்தது. எடுக்க எடுக்க குறையல. நான் கூட என்ன பாத்திரம்னு தெரியாம ஒருவேளை அட்சய பாத்திரத்துல போட்டு கொடுத்துட்டாங்களோன்னு பயந்தே போயிட்டேன். அப்படிதாங்க நம்ம லைஃப்லயும் எல்லா விஷயத்துக்குமே ஒரு அளவு இருக்கு. அளவை தாண்டி போச்சுன்னா ரொம்ப திகட்டிடும். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க.